கும்பகோணத்தில் 500க்கும் மேற்பட்டோர் மாற்று கட்சியினர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் விழா நடைபெற்றது. கும்பகோணத்தில் கோடிக்கணக்கான ரசிகர்களை கொண்டுள்ள விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கினார். பிப்ரவரி மாதம் கட்சியை தொடங்கிய விஜய் அக்டோபரில் நடந்த தவெகவின் முதல் மாநாட்டில் தன்னுடைய கொள்கையையும் கோட்பாடுகளையும் செயல் திட்டங்களையும் அறிவித்தார். மேலும் கட்சியை கட்டமைக்கும் நோக்கில் நிர்வாகிகள் நியமனம், உறுப்பினர்கள் சேர்க்கையிலும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கவனம் செலுத்தி வருகிறார். இந்நிலையில் தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக கும்பகோணத்தில் பல்வேறு கட்சிகளிலிருந்து 500க்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் விழா பொறுப்பாளர் பாண்டியன் தலைமையில் மத்திய மாவட்ட தலைவர் விஜய் சரவணன் முன்னிலையில் இணைந்தனர். இதில் மாவட்ட தலைவர் நிசாம், மாவட்ட செயலாளர் மாணிக்கம், மாவட்ட பொருளாளர் பிளிக்ஸ், ஒன்றிய தலைவர்கள் ஐயப்பன், உலகநாதன், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் வினோத் ரவி, மகளிரணி தலைவி பிரபாவதி, மகளிரணி செயலாளர் லக்ஷ்மி, நிர்வாகி மேகலா, மாவட்ட நிர்வாகி பிரபாகர், எம்ஜிஆர் தீபன், திலீப்குமார், ஆஷிக் அலி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.